கனிமொழியை பொறுத்த மட்டில் அவர்கள் பேசுவது ஒன்றையும் நடத்துவதில்லை. அவங்ககிட்ட நான் மறுபடியும் கேட்கிறேன், டாஸ்மாக்கை முழுவதுமாக நீங்கள் நீக்குவோம் என்றும் தமிழ்நாட்டில் அதனால விதைவுகள் அதிகமாக இருந்து சொன்னவர் தமிழ் கனிமொழி. இன்னைக்கு நான் கேட்கிறேன், காங்கிரஸ் கூட கூட்டணி வைத்து இலங்கை தமிழர்களை கொன்று குவித்த காங்கிரஸோடு நீங்கள் கூட்டணி வைத்திருக்கிறீர்கள். ஆக தமிழர்களுக்கு எதிரான நடவடிக்கை எடுத்த காங்கிரஸோடு நீங்கள் கூட்டணி வைத்திருக்கிறீர்கள். ஏற்கனவே அதற்கு பதில் சொல்லி ஆகிவிட்டது. யாரையும் இழிவுபடுத்த வேண்டிய சூழ்நிலையில் இல்லை. ஆக ஒரு கொள்கை ரீதியாக ஒரு படம் காண்பிக்கப்பட்டது, அது எந்தவித உள்நோக்கமும் கிடையாது என்பதை தெளிவுபடுத்தி விட்டாச்சு. அதற்கு பின்பு எல்லா கனிமொழியா இருக்கட்டும், ஸ்டாலினா இருக்கட்டும், எல்லாரோட பயம் என்னன்னா, இப்போ திமுக கூட்டணியை விட அதிமுக பாஜக கூட்டணி மக்களிடம் பலம் பெற்று வருகிறது. இதை குலைப்பதற்காக என்னெல்லாம் செய்ய முடியுமோ அதெல்லாம் சொல்கிறாங்க. இதில் நீங்கள் வெற்றி பெறப் போவதில்லை, தேர்தலிலும் வெற்றி பெறப் போவதில்லை என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.